உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகச்சித்ரா. இன்னைக்கு நம்ம டங்ஸ்டன் சுரங்கம் எதனால அமைக்கப்படலை, ஒருவேளை அந்த சுரங்கம் அமைக்கப்பட்டிருந்தா என்ன மாதிரியான பாதிப்புகளை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், அந்த சுரங்கம் அமைப்பதற்கான இடமாக ஏன் மதுரையை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ற விஷயங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வந்து அதுக்கு முன்னதாக டங்ஸ்டன்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஹை மெல்டிங் பாயிண்ட் இருக்கக்கூடிய ஒரு கனமான உலோகம். கிட்டத்தட்ட 3.422 செல்சியஸ் ஹீட்ல தான் அது வந்து மெல்ட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஹை டென்சிட்டி, நல்ல ஸ்ட்ரென்த்தனான, அதுக்கப்புறம் இதனுடைய ஸ்ட்ரென்தன் மட்டும் இதோட ஸ்கிராச் ரெசிஸ்டன்ஸ், இந்த விஷயங்களால இதை வந்து ஏரோஸ்பேஸ், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் பேஸ் பண்ண எல்லா ஒர்க்ஸ்லையும் யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் பேஸ் ஒர்க்ஸ், அதுக்கப்புறமா மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ், அதுக்கப்புறம் மெடிக்கல் அப்ளையன்சஸ், அதுக்கப்புறம் டிஃபென்ஸு, ஆர்மி, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே இது யூஸ் பண்ணுறாங்க. காரணம் இதோட ஹை டென்சிட்டி அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய இண்டஸ்ட்ரியல் பேஸ் அப்படின்னு சொல்லும்போது நிறைய விதமான இரும்பு பொருட்களை கட் பண்ணுறதுக்கான அதிக அளவிலான அதை வந்து ஹீட் பண்ணும்போது அது வந்து கிட்டத்தட்ட வந்து 3.622 அளவில் வந்து இது தாங்குது அப்படின்ற காரணத்தினால இதை யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ரேடியேஷனை வந்து ஹை ரேடியேஷனில் இது வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இதுக்கு இருக்குது அப்படின்றனால பெரும்பாலும் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் எல்லா தெரப்பீஸ்லையுமே இந்த டங்ஸ்டன் உபயோகப்படுத்தப்படுறதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட வந்து இந்த மிசலோட அதோட டியூப்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டங்ஸ்டனால தான் செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கிரீன் எனர்ஜி இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நிறைய விதமான விஷயங்களுக்கும் டங்ஸ்டன் தான் யூஸ் பண்ணப்படுது. ஸோ இவ்வளோ யூசேஜ் இருக்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் வந்து அதிக அளவில் இம்போர்ட் பண்ணிருக்க 2023 கணக்கெடுப்பின்படி இந்தியா தான் அதிக அளவில் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை அதிக அளவில் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா. கிட்டத்தட்ட 80% ஆஃப் the டங்ஸ்டன் வந்து சைனால தான் இருக்கு. இதோட 1 kg டங்ஸ்டனோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா $23 அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு கனிமமாக தான் இது வந்து கருதப்படுது. ஸோ இதை அதிக அளவில் வச்சிருக்கக்கூடிய நாடுகள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா சைனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் ரஷ்யா, அதுக்கப்புறம் ஆஸ்திரியா, இந்த மாதிரியான நாடுகள் இருக்கிறாங்க. ஸோ சைனா அதுக்கப்புறம் ரஷ்யா, இவங்க ரெண்டு பேரும் கூட அதிக அளவிலான கனிமத்தை வச்சிருந்தாலும் கூட அவங்க இந்த சுரங்கம் அமைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு டெசிஷனுக்கு வரும்போது இதனால அதிக அளவிலான உயிர் ஆபத்துகளும் அது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழல்களும் ரொம்ப பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வரும்பொழுது அதை அப்படியே கைவிட்டுட்டாங்க. ஸோ அதை தான் நமக்கு இப்போ எடுத்துக்காட்டி இந்த சுரங்கம் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வேதாந்தா லிமிடெட் கம்பெனியோட ஒரு துணை கம்பெனி தான் Hindustan Zinc Limited company. So அந்த கம்பெனி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோட லிங்க் பண்ணி மதுரையில இந்த ஒரு சுரங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. இது எதன் கீழாக போடப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1957வது வருஷத்துல வந்து ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா சுரங்கம் மற்றும் கனிம பொருட்களை பாதுகாத்தல் மற்றும் ஒழுங்குபடுத்தல் அப்படின்ற மாதிரி. ஸோ அதன் கீழாக சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடிய பசுமை பொருட்களை வந்து பாதுகாக்கிறது மற்றும் அதை வந்து ஒழுங்குபடுத்துறதுன்னு அந்த ஒரு இதன் கீழாக ஏலம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டின் கீழாக இந்த ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சடனா கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு நிறைய விதமான கருத்துக்கள் முன்னெடுத்து வைக்கப்படுது. அதாவது இவங்க மெயினா வந்து இதுக்கான நீர் ஆதாரமா எதை மீன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பெரியாறு கால்வாயில வரக்கூடிய நீர் தான் இந்த ஒரு டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மெயினான நீர் ஆதாரமா இருந்திருக்கு. ஒருவேளை அப்படியாக கொண்டு வரப்பட்டுச்சு, அது வந்து நாயக்கர் பட்டியில தான் இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ஏக்கர் அளவுல இதை வந்து அமைக்கணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமாக அப்படி அவங்க அமைக்கும் பட்சத்துல அதை சுற்றி இருக்கக்கூடிய 50 கிராமங்கள் மற்றும் 5000 ஏக்கர் அளவிலான விளைநிலங்கள் அதிக அளவுல பாதிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விதமான புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 2022ல ஸ்டேட் கவர்மெண்டால இது வந்து ஒரு பல்லுயிர் மரபு சின்னம் அப்படின்ற மாதிரியும் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இது எல்லாம் மறக்கப்பட்டு எப்படி இந்த ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விதமான ப்ரொட்டஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் பொழுது அப்பதான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வருவாங்க. இதை வந்து பயோடைவர்சிட்டி ப்ரொடெக்டட் பயோடைவர்சிட்டி ரீஜன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறமாவும் நிறைய விதமான விஷயங்கள் உள்ள வரும். இப்படியாக ஒருவேளை இந்த ஒரு சுரங்கம் உள்ள கொண்டு வரப்பட்டுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த அரிட்டாப்பட்டி, அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம், அதை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட வந்து 72 ஏரிகள் இருக்கிறதாகவும் 200 இயற்கை நீரூற்று குளங்கள் இருக்கிறதாகவும் 3 அணை, அதாவது அந்த அணையை சார்ந்திருக்கக்கூடிய 7 கிரானைட் மலைகளும் அதை தொடர்ந்து நிறைய விதமான மலைகளை சார்ந்திருக்கக்கூடிய பாறைகளும் இருக்கிறதாகவும், இது ஒருவேளை இந்த சுரங்கம் அமைக்கப்படும் பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த எல்லா விதமான இயற்கை வளங்களும் அழிக்கப்படும். அது மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்கக்கூடிய 50 கிராமங்களும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய 5000 வயல் வெளிகளும் அழிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விதமான ஆய்வுகள் முன்னெடுத்து வைக்கிறதோட நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பாளர் முகிலன் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த சுரங்கத்தை நாம மதுரையில அனுமதிச்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் மதுரைக்கும் நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முன்னெடுத்து வைக்கப்பட்டு ஸோ அதன் விளைவாக இந்த ஒரு அக்ரிமெண்ட் ஆனது கைவிடப்பட்டுச்சு. இது சடனா உடனே ஏற்படல அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. காவிரி மற்றும் குண்டாறு இணைப்பு திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் இந்த டங்ஸ்டனோட ஒரு இணைப்பு திட்டம் தான், இந்த டங்ஸ்டனோட பேக் போனா இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை, திண்டுக்கல், அதுக்கப்புறமா வந்து சிவகங்கை இந்த 3 மாவட்டங்களை ஒட்டி கிட்டத்தட்ட 38,500 ஏக்கர் அளவிலான ஒரு ரிசர்ச் ஒன்றும் நடத்தப்பட்டதா சொல்றாங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான ரிசர்ச் எல்லாம் பண்ணி தான் அவங்க வந்து சென்ட்ரல் வியூ பாயிண்டான அந்த ஒரு அரிட்டாப்பட்டி, அதுக்கப்புறம் நாயக்கர்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மீனாட்சிபுரம் கிராமங்களை அவங்க வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒருவேளை அந்த சுரங்கம் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்முடைய கலாச்சார பாரம்பரிய மரபு சின்னமான நம்முடைய சமணர்களுடைய படுகைகளும் நம்முடைய எல்லா விதமான பிராமி எழுத்து கல்வெட்டுக்கள் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய அந்த தாவரங்களையும் மூலிகை பொருட்களையும் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த அரிய வகை உயிரினங்களும் அழிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயம் கைவிடப்பட்டுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம எதை பத்தி பேசணும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.